நம் மில்கி வே கேலக்சியில் இருக்கும் நாற்பதாயிரம் கோடிக்கும் அதிகமான நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரத்தை பற்றி தெரிந்து கொள்வது மிகவும் சுலபம் என்றால் அது கண்டிப்பாக நம் சூரியன் என்ற பிரம்மாண்ட நட்சத்திரம்தான். மற்ற நட்சத்திரங்களிடம் இப்போது இருக்கும் டெக்னாலஜியை வைத்து சென்றால் குறைந்தது அறுபதாயிரத்திலிருந்து எண்பதாயிரம் வருடங்களுக்கு மேல் ஆகலாம். அறுபதாயிரம் வருடம் தூரத்தை நாம் எப்போது சென்று முடிப்பது? அந்த நட்சத்திரத்தை பற்றி நாம் எப்போது தெரிந்து கொள்வது? ஒரு வழியாக நாம் நமது நட்சத்திரமான சூரியனை முழுவதும் தெரிந்து கொண்டாலே பல லட்சம் கோடி கணக்கான நட்சத்திரங்களை பற்றி தெரிந்து கொண்டதற்கு சமமாகும். சரி வாங்க, நமது சூரியனை, இல்லை இல்லை நம் நட்சத்திரத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம்.
வணக்கம் மக்களே, நான் மோகன்ராஜ். இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த டெலஸ்கோப் வெரி லைட் வெயிட். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த டெலஸ்கோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் அட்ஜஸ்டர் இருக்குது. அப்போது நீங்கள் என்ன ஹைட் வேணுமோ அதை ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களும் யூஸ் பண்ணலாம், பெரியவங்களும் யூஸ் பண்ணலாம். எந்த ஆங்கிளுக்கு வேணாலும் இதை நீங்கள் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொட்டேட் பண்ண முடியும். I think வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் eyepieces, erecting eyepiece, three different eyepieces கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மூன் ஃபில்டர் ஃப்ரீயாக வரும். ஸோ நீங்கள் இதை யூஸ் பண்ணி ஃபுல் மூன் டே அன்றைக்கி நிலாவை கிளியராக பார்க்கலாம். அக்சசரி ட்ரேலன் உங்களோட அக்சசரிஸ் எல்லாமே நீங்கள் வச்சுக்க முடியும். இந்த ஒன் வீக் ஆஃபராக இப்போ நாங்கள் ஒன் தௌசண்ட் ருபீஸ் இருக்கக்கூடிய மொபைல் ஹோல்டரை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃப்ரீயாக இந்த டெலஸ்கோப் கூட தரோம். ஸோ கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு டெலஸ்கோப் வேணும்னா இதை ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு டவரை எவ்வளோ கிளியராக காட்டுது பாருங்கள். சனி கிரகத்துடைய வளையத்தை பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஜூபிட்டரோட நான்கு துணை கிரகங்கள் பார்க்கலாம். ஓரியன் நெபுலா பார்க்கலாம்.
வாங்க, நமது சூரியனை, இல்லை இல்லை நம் நட்சத்திரத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சூரியனின் உள்ளே, அதாவது அந்த எரியும் பிரம்மாண்டத்திற்கு உள்ளே என்ன உள்ளது, அது எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம் வாங்க. ஆனால் ஒன்றை நாம் முன்கூட்டியே தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒருபோதுமே நாம் சூரியனை முழுமையாக நம்மால் புரிந்து கொள்ளவே முடியாது என்பதைத்தான். நாம் முதலில் சூரியனின் கருவிற்கு, அதாவது கோர் பகுதிக்கு செல்வோம். அங்கிருந்து நமது பயணத்தை தொடங்கலாம். சூரியனின் கோர் பகுதி எவ்வளவு வெப்பம் இருக்கும், அதே போல எவ்வளவு அடர்த்தியாக இருக்கும் என்றால் அந்த வெப்பத்தையோ அல்லது அதன் அடர்த்தியையோ விளக்கும் அளவுக்கு ஒரு உதாரண பொருள், எக்ஸாம்பிள் மெட்டீரியல் நம் பூமியில் இல்லை. நாம் அப்படி ஒன்றை பார்த்ததும் இல்லை. அதனால் சூரியனின் கோர்பகுதியை எதனுடனும் ஒப்பிட்டு சொல்லவே முடியாது. இருந்தாலும் அறிவியல் அதை விளக்க முயற்சி செய்கிறது. இதோ இப்படித்தான். சூரியனின் கோர் பகுதியில் வெப்பநிலையானது ஏறக்குறைய இருபத்தி ஏழு மில்லியன், அதாவது இரண்டு கோடியே எழுபது லட்சம் டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் இருக்கும். அல்லது பதினைந்து மில்லியன், அதாவது ஒரு கோடியே ஐம்பது லட்சம் டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை சூரியனின் மையப்பகுதியான கோர் பகுதி கொண்டுள்ளது. இப்ப சொல்லுங்க, இந்த வெப்பநிலையை நாம் நம் பூமியில் எதனுடன் கம்பேர் செய்து பார்க்க முடியும்?
எதனுடனும் கம்பேர் செய்ய முடியாதல்லவா? சரி, நமக்கு நன்றாக தெரியும் அணுக்கரு இணைவு நியூக்ளியர் ஃபியூஷன் தான் லைட், அதாவது போட்டான்ஸை உருவாக்கிறது. சூரியனின் மையப்பகுதியான கோரில் இருந்துதான் போட்டான் வெளியேறுகிறது. இப்படி வெளியேறும் போட்டான்கள் ஒரு வருடம் அல்ல, இரண்டு வருடம் அல்ல, மூன்று வருடம் அல்ல, சுமார் ஒரு லட்சம் வருடங்களாக, அதாவது கோரில் இருந்து வெளியேறிய போட்டான் ரேடியேட்டிவ் ஜோன் எனும் கதிரியக்க மையத்தில் இருந்து முழுமையாக வெளியேறவே சுமார் ஒரு லட்சம் வருடங்கள் ஆகுமாம். ஏன் இத்தனை வருடங்கள் எடுத்துக்கொள்கிறது என்றும் கூட கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எப்படி என்றால், வெளியேறும் போட்டான் ஒரே நேர்கோட்டில் வெளியேறவில்லை. மாறாக இதோ இந்த படத்தில் இருப்பது போலதான் மேல் எழும்புவதும் பின் கீழே வருவதும் என மாறி மாறி ஒரு சிக்கலாக பயணம் செய்கிறது. அதனால்தான் ஒரு லட்சம் வருடம் ஆகிறதாம். இதில் ஆச்சரியம் என்னவென்றால், போட்டான்கள் எடையற்றது. அது ஒளி வேகமான செகண்டிற்கு சுமார் மூன்று லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியது. போட்டான்ஸே கோரிலிருந்து ரேடியேட்டிவ் ஜோனை தாண்டவே ஒரு லட்சம் வருடம் ஆகிறது என்பதுதான் இங்கு பிரமிப்பு. ஆனால் ரேடியேட்டிவ் ஜோனை தாண்டிய உடனே போட்டான் வேகம் எடுக்க தொடங்கும். ஏன் இங்கு மட்டும் வேகம் அதிகரிக்கிறது என்றால், ரேடியேட்டிவ் ஜோனை தாண்டி உள்ள கன்வெக்ஷன் ஜோனின் அடர்த்தி, அதாவது டென்சிட்டி குறைவு என்பதால் தான் போட்டான்கள் வேகம் எடுக்க தொடங்குகிறது. கன்வெக்ஷன் ஜோனின் ஏறக்குறைய இரண்டு லட்சம் கிலோமீட்டர் ஆழம் கொண்டுள்ளது. அதே போல இருபது லட்சம் டிகிரி செல்சியஸ் வெப்பம் இந்த இடத்தில் உள்ளது என்றும் நம்பப்படுகிறது. அடுத்து போட்டோஸ்பியர், ஒளி மண்டலம் என்பார்கள். இங்கிருந்துதான் ஒளி லைட் ஆனது நம் பூமிக்கும் ஏன் சூரிய குடும்பத்திற்கும் வெளிச்சத்தை அள்ளித் தருகிறது இந்த இடம். அதனால்தான் இந்த இடத்தை ஒளி மண்டலம் என்கிறார்கள். இந்த இடம்தான் outer most visible layer of the sun, சூரியனின் வெளிப்புற மேலடுக்கு ஆகும். இங்குதான் சூரிய புள்ளிகள் சன்ஸ்பாட் உருவாகிறது. நம் பூமியை வந்து சேரும் ஒளி எங்கிருந்து வருகிறது என்றால், நாம் உடனே சொல்லலாம் கோரில் தொடங்கி ஒளி மண்டலம் வந்து அதன் பின்புதான் பூமியை வந்தடைகிறது என்று. இந்த இடத்தில் வெப்பநிலையானது கோரை விடவும் மிக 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 குறைவு, வெறும் பத்தாயிரம் டிகிரி ஃபாரன்ஹீட் மட்டும்தான். என்னது பத்தாயிரம் டிகிரி ஃபாரன்ஹீட் என்பதே மிக மிக குறைவா என்று கேட்கிறீர்களா? ஆம், கோர் பகுதியுடன் கம்பேர் செய்தால் இது மிகவும் குறைவுதான். ஆனால் நமக்கு இது மிக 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 அதிகம்தான். அடுத்து குரோமோஸ்பியர். இந்த இடத்தை நாம் பார்க்கவே முடியாது. இந்த இடம்தான் சூரியனை சுற்றி ஒரு சிவப்பு பிரகாசத்தை உருவாக்குகிறது, ரெட்டிஷ் க்ளோ. அடுத்து கரோனா தான். இந்த பகுதியை நாம் டோட்டல் சோலார் எக்லிப்ஸ், முழு சூரிய கிரகணத்தின் போதுதான் பார்க்க முடியும். இதோ இப்படித்தான் சூரிய கிரகணத்தின் போது நிலா சூரியனின் வெளிச்சத்தை மறைக்கும். அப்போதுதான் இந்த இடத்தை பார்க்கலாம்.
நாம் இதுவரை, அதாவது குரோமோஸ்பியர் வரை சூரியனின் கோரில் இருந்து வெப்பம் குறைந்து கொண்டே வந்ததை பார்த்திருப்போம். ஆனால் கரோனாவிடம் மட்டும் குறைந்தது பத்து லட்சம் டிகிரி வெப்பம் நெருங்குகிறது. காரணம், இங்குதான் சூரியனின் காந்த மண்டலம் உள்ளது. இந்த இடம்தான் சோலார் விண்ட், அதாவது சூரிய வெப்ப காற்றையும் உருவாக்குகிறது. அடுத்து சோலார் விண்ட். சோலார் விண்ட் என்பது சூரியனின் ஒரு லேயர் அல்ல, அது சூரியனிலிருந்து வெளியேறும் அதிக சார்ஜ்டு பார்ட்டிக்கல் துகள்கள் தான். துகள்கள் நேரடியாக விண்வெளியில் அதிதீவிரமாக வெளியேறும். இந்த மின்னூட்டம் பெற்ற துகள்கள் நம் பூமியை கடந்து செல்லும். அந்த ஆபத்தான துகள்கள் பூமிக்கு உள்ளே அனுப்பாமல் தடுப்பதுதான் பூமியின் காந்த மண்டலம். சரி, நாம் இங்கு ஒன்று கவனிக்க மறந்திருப்போம். கோரில் இருந்து எப்போதோ உருவான அந்த போட்டான்கள், அதாவது சூரிய ஒளியாக நம் பூமியை வந்தடைகிறது. நேற்றும் இன்றும் என்றும். சற்று கற்பனை செய்து பாருங்கள், இன்று பகலில் பார்த்த நம் சூரிய ஒளி எப்போது உருவாகி இருக்குமோ என்று. இப்படித்தான் ஒவ்வொரு செகண்டிலும் சூரியன் நமக்கு ஆற்றலையும் ஒளியையும் மாறி மாறி வழங்குகிறது. ஆனால் இந்த ஆற்றலோ அல்லது ஒளியோ எத்தனை வருடம் பழமையானது என்றுதான் நமக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. எது எப்படியோ சூரியனுக்கு நன்றி. நன்றி. மீண்டும் ஒரு